இடம்னு ஒண்ணு வாங்கினா இந்த மாதிரி ஒரு இடத்துல தாங்க வாங்கணும். வீடுன்னு ஒண்ணு கட்டினா இங்க தாங்க கட்டணும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. எவ்வளவு அமைதியான இடம், இயற்கையான காத்து, ஒரு நல்ல சூப்பரான இடங்க. ஒலிவியா பிரீமியம் பிளாட்ஸ் இங்கதான் இருக்கோம் நம்ம. கோயம்புத்தூர்ல சூலூர் பக்கத்துலயே இருக்கு. Palladam ஒரு 15 நிமிஷம் போயிடலாம், சூலூர் ஒரு 15 நிமிஷத்துல போயிடலாம். சூப்பரான இடம். ஆடி ஆஃபர்ல 6 லட்ச ரூபா பர் சென்ட் விற்கிற இடத்த வந்து உங்களுக்கு 5,80,000 ரூபாய்க்கு பர் சென்ட் வந்து கொடுக்குறாங்க. அழகான தார் ரோடு, நல்ல wide road, 40 feet 33 feet அப்படின்னு சொல்லி அகலமான தார் ரோடு கொடுத்துருக்காங்க. டிரைனேஜ் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. பெரிய ஓவர் ஹெட் டேங்க் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து உங்களுக்கு டர்ஃப் வரப்போகுது, பெரிய சில்ட்ரன்ஸ் பார்க் வரப்போகுது. உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி வேணும் எல்லா ஃபெசிலிட்டியுமே உள்ள இருக்குங்க. ஒரு 36 ஏக்கர் கொண்ட மெகா ப்ராஜெக்ட். ஸோ ஃபேஸ் 1ல தான் நம்ம இருக்கோம். இப்பயே பார்த்தீங்கன்னா லான்ச்சுக்கு முன்னாடியே ஒரு 100 பிளாட்ஸ் மேல சேல் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல நீங்க ஒரு வீடோ இல்லை இடமோ வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி பாருங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம Multi Siva YouTube சேனல்ல இருக்கு, அதையும் செக் பண்ணி பாருங்க. ஒலிவியா பிரீமியம் பிளாட்ஸ் சாரோட நம்பர் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. Thank you, bye.